சாமி, இன்னைக்கு என்ன சாப்பாடு செஞ்சுருக்குற?
இன்னைக்கு என்ன சமையல்னா, இது வந்து நைட்டு வச்ச வெள்ளை சாப்பாடு.
ம்
எப்படின்னு தெரியல, இவ்வளோ மீதியாக வச்சுட்டேன் நான்.
ம் ம்
அளவு தெரியாமல் வச்சுட்டேன் நாட்டுக்குது.
ம் ம் சரி, அதை வேஸ்ட் பண்ணாத, இப்போ சாப்பிட்ற வேண்டியதுதானா?
அது சாப்பிட்டு வர்றது. ம்
அரிசி அறுபது ரூபாய்க்கு விற்கிது.
அது இந்த குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு போட்டு போட்டு கொடுத்துட்டு எல்லாம் மீதியாகியே தான் வருது.
அமுட்டு வேஸ்ட்டா?
அதுக்கு முன்னாடியெல்லாம் நாங்கள் இவ்வளோ சாப்பாடு வேஸ்ட்டே பண்ண மாட்டோம். ஏமா
ஏதோ கோழி குஞ்சுகளும் ஆடு ஆட்டுக்குட்டி ஆடும் இருக்கிறனால கொண்டு வந்து போட்டோன்னா அது சாப்பிடுது, இல்லைன்னா அத்தனையும் வேஸ்ட்டாக தான் போகும்.
வெள்ளை சாப்பாடு ஓட்டனா இங்கே வா. இது வந்து சுகாஸ்க்கு தக்காளி சாப்பாடு ஏடிச்சுன்னு சொல்லிட்டு செஞ்சேன்.
இப்போவா?
ஆ சுகாஸ்க்கு டிஃபன் பாக்ஸுக்கு போட்டு கொடுத்தாச்சு, சாப்பிட்டு போயிட்டாங்க.
ஆ ஆ ம் ஓ, இன்னைக்கு தான் அரிசியும் பருப்பு செஞ்சுருக்கிற.
ஆறாயிரம் குட்டியும் சாப்பிட்டாச்சு. இதில் வந்து இதில் வந்து கொத்தவரங்காய் பொரியல்,
ம்
அரிசியும் பருப்புலேயே கேரட்டு பீன்ஸு உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு செஞ்சுருக்கிறேன்.
இது கொத்தவரங்காய் பொழுது டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் எனக்கு செம்ம டயர்டாக இருந்தது. அங்கேயும் இங்கேயும் பஸ்ஸில் வந்து திங்கிறக்கு அலுப்பாக இருந்தது.
ம்
சாப்பிடவே வேண்டாம், அப்படியே படுத்துக்கலான்னு நினச்சேன்.
ம்
சரி, நீ கொத்தவரங்காயின்னு சொன்னங்காட்டி சரி கொஞ்சோண்டு போட்டு சாப்பிட்டு பார்க்குற, பிஞ்சு கொத்தவரங்காயாட்டிருக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு.
இங்கே வா. இது வந்து கத்திரிக்காய் போட்டு தட்டைப்பயிறு கடையல், கத்திரிக்காய் போட்டிருக்கிறேன்.
ஆ சூப்பராக இருக்குது. அப்போ தட்டைப்பயிர் கத்திரிக்காய் பச்சை பயிருக்குள்ள கத் தட்டைப்பயிருக்குள்ள எல்லாமுக்குள்ளேயுமே ஒவ்வொரு ரெண்டு கத்திரிக்காய் போட்டு கடைஞ்சா சூப்பராக இருக்குது.
இது வந்து வந்து பருப்பில் வடித்த ரசம்.
அந்த ரசம் தான் எனக்கு பிடிக்கும், சுகாஸுக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும், எல்லாருக்குமே அதான் பிடிக்குது நம்ம வீட்டில்.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து இதுதான் நம்ம வீட்டில் ஸ்பெஷல். சாப்பாடு மட்டும் பழைய சாப்பாடு.
அப்புறம் அந்த சாப்பாடு அவ்வளோ சாப்பாடு ரெண்டு மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்குது இல்லை, வேஸ்ட் பண்ணக்கூடாது சாமி.
அதனால் நாங்கள் வெள்ளை சாப்பாடு வைக்கல. அரிசி பருப்பு ஏன் இவ்வளோ, தக்காளி சாப்பாடு காய் சாப்பாடு ஏன் இவ்வளோ வச்சேன்னா, சரி ஆராதனா குட்டி சாப்பிடுவான்ட்டு வச்சிருக்கிறேன். ஈவினிங் வந்து சாப்பிடுவாங்க சுகாசு, அதனால் வச்சேன். இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டில் ஸ்பெஷல். பருப்பு காய் ரசம், அப்புறம் தக்காளி சாப்பாடு, வெள்ளை சாப்பாடு.
ஆ ஆ சரி,
உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுன்னு சொல்லி சொல்லுங்கள். நேற்று லஞ்சுக்கு என்னன்னு சொல்லியிருந்த வீடியோவில், ஆனால் அவங்க கவனிக்கலையாட்டுக்குது. என்ன கொடுத்தீங்க இன்னைக்கு லஞ்சுக்குன்னு கேட்டிருந்தாங்க. லெமன் சாப்பாடு கொடுத்துருந்தேன் நேற்று.
அது சூப்பராக இருந்துச்சு.
நேற்று மட்டும்தான் மிச்சம் வைக்காமல் வந்திருந்தாங்க. அதுவும் இல்லாமல் நான் நேற்று கம்மியாக தான் போட்டேன். கம்மியாக ஓட்டலாம் மிச்சம் வைக்கிறாங்கன்ட்டு கம்மியாக தான் போட்டிருந்தேன். இன்னைக்கு என்ன ஓட்ட போகிறாங்க?
இங்கே வந்த உடனே ஒருக்கா சாப்பிட சொல்லிடு. ஏன்னா மத்தியானம் ரெண்டு மூணு வா மட்டும் சாப்பிட்டா எங்களுக்கு பசியாக இருக்கும்ல.
ம் இதுதான் நம்ம வீட்டில் ஸ்பெஷல். தயிர் இருக்குது, ஆனால் பாக்கெட் தயிர் தான் இருக்குது. அது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறேன். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல்னு சொல்லுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். டுடே சமையல் இதுதான்.
ஆமாங்க நண்பர்களே. போ சரி சரி சரி.
இவங்க வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. ஆறாவது குட்டி எங்கள் அம்மா கூட நெக்ஸ்ட் ஸ்கூலுக்கு போகிறாங்க. அவங்களுக்கு லீவு. சுகாசுக்கு தான் நெக்ஸ்ட் ஸ்கூலு. ஓகே, சாப்பிட்டு கிளம்பட்டும். பாய்.
வணக்கம் நண்பர்களே, வாங்க நண்பர்களே. பழைய சாப்பாடு, தட்டைப்பயிறு, இப்போ உப்பை காய்ச்சிருந்து புதுசாக வந்து இப்போ காய்ச்சிருந்து தட்டைப்பயிறு, அப்புறம் கொத்தவரங்காய் பொரியல், தக் தக்காளி சாப்பாடு, அப்புறம் தயிர்.
குழம்பு எல்லாமே போதும், நான் சொல்லிட்டேன்ல.
ம்
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
வணக்கம், வாங்க சாப்பிட்லாம் வாங்க. என் அன்பான சகோதர சகோதரிகளே, வாங்க சாப்பிட்லாம்.